தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கொடுத்த தேநீர் விருந்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அதுவும் தன் அமைச்சர்களுடன் சபாநாயகர் முதற்கொண்டு. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, தேநீர் பார்ட்டியில் வந்து எவ்வளவு செலவு செய்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்றத பார்த்து வச்சுக்கிட்டா ஆளுநர் அவர்கள் பில்லு அனுப்பும்போது கணக்கு வழக்கு பார்ப்பதற்கு சரியாக இருக்கும். அப்படியே மீடியாக்களை கூப்பிட்டு அப்படியே ஆளுநர் வந்து தேநீர் விருந்துக்கு எவ்வளவு செலவு செய்திருக்கிறார் பாருங்கன்னு சொல்கிறதுக்காக இருக்கும் என்ற ஒரு சந்தேகம் பலமாக வருது. அப்படி இல்லைன்னா ஆளுநருக்கு சமாதான புறா விடுறாரோ மு க ஸ்டாலின்? ஏதாவது காரியம் நடப்பதற்காக தான் மு க ஸ்டாலின் தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு எனக்கு பலமாக சந்தேகம் இருக்குது. ஏன்னா பாஜகவையும் தந்தை கருணாநிதியுடைய நூறு ரூபாய் காயின் வெளியிடுகிறாங்க இல்லைங்களா, அதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலையும் ராஜ்நாத் சிங் அவர்களையும் முதல்வரே கால் பண்ணி கூப்பிட்டுருக்கிறாருன்னா ஏதோ சமாதானம் நடக்குது போல தான் இருக்குது.